Welcome to Nancy's garden. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது செண்பகப்பூவிலேருந்து செடியிலேருந்து எப்படி சீட்ஸ் கலெக்ட் பண்ணுறோன்றதை தான். இது ஃபுல்லாக பூத்து முடிச்சாச்சு. ஒரு சீசன் நல்லாவே பூக்கும். அப்புறம் எல்லாமே அந்த பூ விழுந்த இடத்துல எல்லாம் சீட்ஸ் பேடு ஃபார்ம் ஆகும். இப்படி தான் இருக்கும் சீட்ஸு, கொத்து கொத்தாக அந்த சீட்ஸ் பேடு வந்து ஃபார்ம் ஆகும். அதில் வந்து விதைகள் வரும்போது அது அப்படியே வெடித்து அந்த ரெட் கலரில் செண்பக செடியிலேருந்து விதைகள் நம்ம கலெக்ட் பண்ணலாம். பூ வந்து நல்லா மெச்சூர்ட் ஆனோடனே அது உதிர்ந்துடும். உதிர்ந்த பிறகு இந்த மாதிரி குட்டி குட்டி காய்கள் அதில் உருவாகும். க்ரீன் கலரில் இருக்கும், ஒயிட்டு டாட் அது மேலே இருக்கும் அந்த காய் மேலே. அப்படி எப்படி பூக்கள் வந்து கொத்து கொத்தாக பூத்துச்சோ அதே மாதிரியே காய்களும் அந்த பூ உதிர்ந்தோடனே கொத்து கொத்தாக இருக்கும். இதுலேருந்து நம்ம சீட்ஸ் எடுக்கலாம். நான் ஆல்ரெடி ஒரு சீட்ஸ் கலெக்ட் பண்ணுற வீடியோ ஒன்று ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அந்த சீட்ஸ் அழகாக முளைக்குது. புதுச்செடி நம்ம உருவாக்கலாம். பாருங்கள், இதுதான் அதோட சீட்ஸு. சில சீட் பேடில் வந்து 2, 3, 4 வரைக்கும் கூட ஒரே சீட் பேடில் நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன் இதுக்கு முன்னாடி. இப்போ ஒரு இதில் 1 இல்லாட்டி 2 இந்த மாதிரி கொஞ்சம் சீட்ஸ் வந்து நம்ம கலெக்ட் பண்ணோம். செண்பக பூ மரத்துலேருந்து சீட்ஸ் எடுக்கலான்றது நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. சீட்ஸ் வந்து நல்லா ரெட் கலரில் இருக்குது. நம்ம நிலக்கடலை இருக்குல்ல பருப்பு, அது மாதிரி இதை நம்ம நல்லா காய வச்சுட்டு அதை குறைஞ்சது ஒரு 15 டேஸ் நிழல் காய்ச்சல் கொடுக்கணும். கொடுத்துட்டு லைட்டாக சாஃப் அப்ளை பண்ணி அப்புறமேல் அந்த சீடை வந்து விதைக்கலாம். கன்றுகள் உருவாகும். பாருங்கள், இப்படி காய் இப்படி தான் இருக்கும். நல்லா க்ரீன் கலரில் ஒயிட் ஒயிட்டாக டாட் இருக்கும் மேலே. இந்த மாதிரி சீட் பேடு தான் கொத்து கொத்தாக இருக்கும். அது ஒன்று ஒன்றா முத்த முத்த அப்படியே எல்லோ கலரில் மாறி அதுலேருந்து நம்ம சீட்ஸ் எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு டே கூட இன்னொரு சீட் பேடு வெடிச்சிச்சு. அதில் ஒரு 2 சீடு கிடச்சது. அதையும் கலெக்ட் பண்ணேன். அதுதான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.